Welcome to Rider Mani vlogs. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா பொருட்காட்சிக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம சென்னையில் இந்த பொருட்காட்சி இப்போ போட்டிருக்காங்க. கரெக்டாக எங்கே இருக்குன்னா ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி ஒரு சிக்னல் வரும். அந்த சிக்னலில் ரைட் எடுத்திங்கன்னா லெஃப்டில் இது இருக்கும். உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரைபடம் இருக்கும். எந்தெந்த இடத்துல என்னென்ன ஸ்டால் போட்டிருக்காங்க, என்னென்ன இருக்குது இந்த இடத்துல அப்படின்னு. இங்கே டிக்கெட் ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்தோம். உள்ளே வந்தோன்னே ஒரு தாஜ்மஹால் செட்டப் இருந்தது. என்ட்ரன்ஸில் ஃப்ரீ கூப்பன் ஒன்று ஃபில் பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லோரும். நானும் போய்ட்டு ஃபில் பண்ணிவிட்டு வந்துட்டேன். என்னென்னா இது ஒரு கிஃப்ட்டு வவுச்சர் மாதிரி ஒரு சில்வர் காயின் ஒன்று கிடைக்கும்னு போட்டிருந்தது. அதை ஃபில் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் உள்ளே நடந்தோம். உள்ளே நடந்தோன்னே பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் செட்டப்பை நோக்கி போயிட்டுருந்தோம். சைடில் லெஃப்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்பிள் ஆஃப் லவ் தாஜ்மஹாலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு பேனரு, நாலேஜான விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க. நம்மளுக்கு எங்கே அதெல்லாம் நம்ம படிப்போம். நம்ம அப்படியே என்ன பண்ணுறோம், இங்கேருந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே ரைட்டில் இருக்க தாஜ்மஹால் நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோங்க. தாஜ்மஹால் செட்டப் கிட்டே வந்துட்டு அங்கே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்ம அடுத்த என்ட்ரன்ஸுக்கு போயிட்டோம். இங்கே ஆக்டிவிட்டி என்ன வச்சுருந்தாங்கன்னா இந்த மாதிரி சின்ன பசங்களுக்கு விளாட்றதுக்கு ஒரு இடம். அடுத்தது இங்கே கேமல் ரைடுங்க. இந்த லெஃப்ட்டில் பசங்களாம் நிற்கிறாங்க இல்லையா, அங்கே தான் கேமல் வரும். கேமல் சவாரி, அது மேலே ஏறி ஒட்டக சவாரி போகலாம். இந்த ஒட்டக சவாரிக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்னா 100 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அடுத்தது நம்ம அங்கேருந்து அப்படியே உள்ளே வந்தோம்னா இந்த மாதிரி ஒரு செட்டப் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி இன்செக்ட்ஸ்லாம் அப்படியே பறக்கிற மாதிரி, கொஞ்சம் மூவ்மெண்ட் பண்ணுற மாதிரி அனிமல்ஸ், இன்செக்ட்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்கன்னா சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் சின்ன பசங்களாம் இருக்காங்கன்னா ஒரு சண்டே ஈவினிங் டைமில் கூப்பிட்டு வந்தீங்கன்னா அவங்க பக்காவாக என்ஜாய் பண்ணுவாங்க இந்த இடத்த. மறக்காமல் உங்கள் ஃபேமிலியோடு கூப்பிட்டு வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய சஜஷனை கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. சில்ட்ரன்ஸ்க்காக நிறைய விளையாட்டு விஷயம் வச்சுருந்தாங்க. இங்கே உள்ள என்ட்ரி ஃபீஸ் வேணால் 80 ருபீஸ். ஆனால் அந்த 80 ருபீஸை கட்டிட்டு நீங்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்கும் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. 50 to 100 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் இங்கெல்லாம் ஸ்டால்ஸ் நிறைய வச்சுருந்தாங்க. நீங்கள் எதனா பர்ச்சேஸ் பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆர்னமெண்ட்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கே ஜூஸ் கடை, சாப்பாடு, ஸ்நாக்ஸு இந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ இங்கே பார்க்குறீங்களே இந்த ரைட்டில் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ஆக்டிவிட்டி. இது கண்ணாடியில் ஷோ காட்டுறது, நம்மளை வேறு மாதிரி பிக்சரில் காட்டும் அந்த மாதிரி விஷயம். இது ஒவ்வொன்றுத்துக்கும் இங்கே சார்ஜ் க்ளைம் பண்ணுறாங்க. உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு நீங்கள் போய் பாருங்கள். நம்ம வெறும் கோஸ்ட் ரைடு மட்டும் ட்ரை பண்ணோம். அதுக்கு சார்ஜ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் வாங்கினாங்க ஒரு ஆளுக்கு. நானும் என் ஃப்ரெண்டும் போயிருந்தோம். 2 டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு அடுத்தது நாங்கள் வெளியே வந்ததுக்கப்புறம் அடுத்தது நம்ம ரைடு போகலான்னு போனோம். போகிற வழியில் இந்த மாதிரி பஜ்ஜி, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் இருந்தது. அடுத்தது இது போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புக் ஸ்டாலு உள்ள எக்ஸ்போ மாதிரி வச்சுருந்தாங்க, ஒவ்வொரு ப்ராடக்ட்ஸோட ஷோ பண்ணுறதுக்காக. அப்படியே நாங்கள் உள்ளே நடந்து வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூரத்தில் ரைடு தெரிஞ்சுதுங்க. இந்த பொருட்காட்சிக்கு வந்தது இந்த ரைடுக்காக தான். தூரத்தில் ஒவ்வொரு ரைடுக்கும் ஒவ்வொரு அமௌண்ட்டு இவங்க கிளைம் பண்ணுறாங்க. 100லேருந்து எல்லாத்துக்கும் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸ் ஒவ்வொரு ரைடுக்கும் வாங்கினாங்க. ஒவ்வொன்றும் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தாங்க இருந்தது. நீங்கள் வந்தீங்கன்னா மறக்காமல் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரெயின் ரைடுக்கு பார்த்தீங்கன்னா சார்ஜ் 100 ருபீஸ் வாங்கினாங்க பெர் ஹெட்டுக்கு. அதை பே பண்ணிவிட்டு ட்ரெயின் ரைடு ட்ரை பண்ணோம். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட வந்து இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஒரு சண்டே ஈவினிங் வந்தீங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் டைம் பாஸ் ஆகும். பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்தீங்கன்னா கன்ஃபார்ம் அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. குட்டி பசங்களாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Until then, bye from Rider Mani Vlogs.